பொதுவாக பக்தியின் அடிப்படையில் வழிபாடுகளுக்காகவும் ஏதாவது ஒரு விசேஷ நாட்களுக்காகவும் நம்ம கோயிலுக்கு செல்வதை ஒரு வழக்கமாக வச்சுருக்கோம். அப்படி பார்த்துவிட்டு தரிசனம் செய்துவிட்டு அங்கே வழங்கப்படக்கூடிய பிரசாதத்தை வாங்கிக்கிட்டு நம்ம ஒரு வலம் வந்துட்டு வெளியேறி விடுகிறோம். அல்லது ஒரு குழுவாக ஒரு தீர்த்த யாத்திரை போல ஏதாவது ஒரு பாடல் பெற்ற தலங்கள் அல்லது ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருமால் ஆலயங்கள், இது போன்ற புனித தலங்களுக்கு ஒரே நாளில் ஒரு 10 கோயில் பார்க்கணும், ஒரே நாளில் ஒரு 12 கோயில் பார்க்கணும் என்பதை ஒரு இலக்காக வச்சுக்கிட்டு பல நூற்றுக்கணக்கான பேர் இன்றைக்கு விசேஷ தினங்களானாலும் சரி விடுமுறை நாட்களிலும் சரி போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ போகுவதனுடைய கோயிலுக்கு செல்வதனுடைய நோக்கமே அங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துடணும். இந்த தரிசனம் என்பதை குறித்து என்னுடைய ஆசிரியர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, தரிசனம் என்பது நீ கடவுளை பார்ப்பது போலவே கடவுளும் உன்னை பார்க்கறது தான் தரிசனம் என்ற அவர்கள் ஒரு விளக்கத்தை சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த இறைத்தன்மையை உணர்ந்து நாம் அதை முழுமையாக பெற வேண்டும் என்பதுதான் நம் ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய நோக்கமாக இருக்கணும். இன்றைக்கு சற்றே அவசர கதியில தான் நம்மளுடைய கோயில் பயணங்கள் இருக்கு. ஏனென்றால் நம்ம தொலை தூரத்திலிருந்து வரும்பொழுது ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு 12 கோயில் இருக்குன்னா அதை 1 அல்லது 1.5 நாட்களுக்குள்ள பார்த்துட்டு நம்ம திரும்பிடணுங்கிற இலக்கோட தான் போகிறோம். இது மட்டும் போதாதா? நம்முடைய இலக்கு கடவுளை தரிசனம் செய்துட்டு கோயிலேருந்து வந்துடலாம் அப்படிங்கிற இலக்கு மட்டும் போதாதா அப்படின்னா, பக்தியின் அடிப்படையில் கோயிலை பார்க்கும் பொழுதே அந்த கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய பல்வேறு நுண்மையான நுணுக்கமான விஷயங்களையும் பார்த்தால்தான் நம்ம பக்திக்கு ஒரு முழு வடிவம் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கோயிலுக்கு சென்று அந்த கட்டட அமைப்பையும் அங்கே இருக்கக்கூடிய மற்ற இறை திருமேனிகளையும் பார்த்து அதை கலை நோக்கிலோ அல்லது குறியீட்டு நோக்கிலோ ஏதோ ஒரு விதத்தில் நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதை தவிர அந்த கோயிலுக்குள்ளேயே சிற்பங்களாக நம்முடைய புராண கதைகள் சிறு சிறு சிற்பங்களாக கூட செதுக்கப்பட்டிருக்கும். இதையெல்லாம் பார்த்தால்தான் நமக்கு ஒரு கோயில் குறித்தான ஒரு அனுபவம் கொஞ்சம் வளம் பெறும், இல்லை என்றால் முழுமை பெறும். இந்த ரெண்டு விஷயங்களை நாம புரிஞ்சுக்கணும். பக்தி என்கிற அடிப்படையில் கோயில்களுக்கு செல்வதை தாண்டி யோகம், தியானம் இது சார்ந்த நோக்குகளில் கோயிலுக்கு செல்லலாம் என்பது ஒரு மரபாக இங்கு இருக்கிறது. வெகு சிலருக்கே அதன் குறித்தான புரிதலும் இருக்கு. உதாரணத்துக்கு யோகமும் ஆழ்ந்த தியானமும் பயிலக்கூடியவர்கள் பொதுவாக ஆலயங்களுக்கு சென்று ஒரு இடத்தில் அமர்ந்து தியானம் செய்வதை சில வருடங்களுக்கு முன்பு வரை நம்ம பார்த்திருக்கலாம். இன்றைக்கு அந்தந்த தலங்களும் கோயில்களும் மிக பிரபலமாக இருக்கிற காரணத்தினால இன்றைக்கு அங்கே அமர்ந்து தியானம் செய்யக்கூடிய சூழல் நமக்கு இல்லை. இன்றைக்கு நீங்கள் நினைச்சா கூட திருவரங்கத்தில் ஏதாவது ஒரு மூலையில் உட்காந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணலாம் அப்படிங்கிற வாய்ப்பு நமக்கு இல்லை. ஆக இது போன்ற கோயில்களுக்கு சென்று நாம் மன அமைதியை பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எந்தெந்த கோயில்கள் அந்த தியானம் யோகம் சம்பந்தமாக இருக்கு, அதை எப்படி நாம் புரிந்துக்கிறதுங்கிறதுக்கான தகவல்களும் இன்றைக்கு பொது வெளியில பொதுவாக கிடைக்கிறது கிடையாது. யோக மையங்களும் தியான மையங்களுமாக கூடவே நம்முடைய பண்டைய ஆலயங்கள் இருந்திருக்கின. இன்றைக்கும் அதனுடைய தன்மைகள் பெருமளவில் நமக்கு தெரியலன்னாலும் சில கோயில்களில் அந்த தன்மை இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா தில்லை சிதம்பரம் நடராஜர் கோயிலும் திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயிலும் மிக ஆழ்ந்த பொருள் கொண்ட யோக முறைகளும் தியான முறைகளும் ஒரு தத்துவ பின்னணியில வச்சிட்டு இருக்கிற ஆலயங்களாக இருக்கின்றது. இதை தவிர நாம செல்லக்கூடிய பல ஆலயங்களில் சுற்று சுவர்களிலும், அதாவது அந்த கோயிலுடைய கருவறை ஒட்டி இருக்கக்கூடிய சுவர்களை கோஷ்டங்கள்னு வார்த்தையினால சொல்லுவோம். அங்கே அந்த உள்ள கருவறை தெய்வம் சார்ந்த பல படிமங்கள் அந்த கோயில் சுவர்களுக்குள்ள இருக்கும். அந்தந்த தெய்வங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய நிலை கூட ஒரு யோகம் சார்ந்தும் தியானம் சார்ந்தும் இருப்பதை நாம் பார்க்க முடியும். இப்போ சிதம்பரம் கோயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்கே இருக்கக்கூடிய சிற்சபை, அதாவது அந்த சிற்சபையை ஆங்கிலத்தில் ஹால் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்முடைய இருப்பை அறியக்கூடிய ஒரு இடமாகத்தான் அந்த தில்லையினுடைய அந்த நடராஜர் இருக்கக்கூடிய கருவறை கருதப்படுகிறது. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பலருக்கும் இது தகவலாக தெரிந்திருக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய அந்த தங்க சிறிய சிறிய தங்க ஓடுகள் 21,600ன்னும், அது மனிதன் ஒரு நாளைக்கு சுவாசிக்கக்கூடிய மூச்சினுடைய எண்ணிக்கைன்னும், 96,000 சிறு ஆணிகள் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நாடிகளின் எண்ணிக்கைன்னும் பலவிதமாக பொருட்கள் சொல்லப்பட்டாலும், இந்த தில்லை நடராஜர் கோயிலாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய இறை வடிவமாக இருக்கட்டும், யோகத்தினோடையும் தியானத்தினோடையும் மிக வெகுவாக பொருத்தி பார்க்கப்பட்டு அடையாளப்படுத்தப்படுகிறது.
ஒரு யோக சாதகனானவன் தன்னுடைய சகசிராரத்தில் உணர்கின்ற நிலைதான் சிவன் தாண்டவமாடுகின்ற ஆனந்த தாண்டவமாடுகின்ற நிலை என்பது நமக்கு யோக நூல்களின் மூலமாக தெரிய வருகிறது. இது இறைவன் நின்றாடல் என்ற நிலையை குறிப்பதாக நமக்கு நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல அதிகமாக வெளியில் அறியப்படாத திருவாரூர் பாடல் பெற்ற தலமான தியாகராஜ சுவாமி வன்மீகநாதர் என்று சொல்லப்படக்கூடிய ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த தியாகராஜர் என்று அழைக்கப்படக்கூடிய சோமாஸ்கந்தர் வடிவம். சிவனுக்கு 64 வடிவங்கள் இருப்பதாக நமக்கு நூல்கள் கூறுகின்றன. அதில் ஒரு வடிவம் சோமாஸ்கந்த வடிவம். தில்லையில் இருக்கக்கூடிய நடராஜரும் அந்த 64 வடிவங்களுக்குள்ள வருகிறார். அவர் நின்றாடல், அதாவது இறைவன் நின்று ஆடக்கூடிய ஒரு நடனம் யோக சாதகன் தன்னுடைய சகசிராரத்தில் அல்லது ஹிருதய கமலத்தில், அதாவது தன்னுடைய இருதய பகுதியே ஒரு தாமரை மலர் போன்று அதில் இறைவனை உணரக்கூடிய வடிவம் என்பது நமக்கு நூல்கள் சொல்லக்கூடியவை. அதே போல திருவாரூரில் இருக்கக்கூடிய அந்த தியாகராஜ சுவாமியினுடைய அந்த வடிவமானது அமர்ந்தாடல் என்ற ஒரு வடிவத்திற்குள் அடங்குவதாக நமக்கு நூல்கள் தெரிவிக்கின்றன. இதே ஆலயத்திற்குள் வடகிழக்கு திசையை நோக்கி அமர்ந்திருக்கக்கூடிய கமலாம்பிகை சன்னதி சற்றே கோணலாக அமைந்திருக்கும். அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஆடா இருந்தாலுமே அதனுடைய உட்பொருளை பார்த்தா யோகம் அல்லது தியானம் தவத்தில் ஈடுபடக்கூடிய யோகிகளும் தவசீலர்களும் ஈசான திசையில் அமர்ந்து தியானம் செய்வது, யோகம் பயிற்சி செய்வது என்பது அவர்களுக்கு தாங்கள் விரும்பியதை அடையக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது நமக்கு நூல்கள் விதித்த விதி. அதன் பொருட்டு தான் அந்த கமலாம்பாள் சன்னதியானது வடகிழக்கு திசையில் சற்று அந்த ஈசான திசையில் எக்ஸாக்டா கொஞ்சம் கோணலாக இருக்கும். கோணவாயில்னே சொல்லுவாங்க திருவாரூர் கமலாம்பாள் சன்னதியை பொறுத்த வரைக்கும். இந்த இரண்டு கோயில்களுக்குள்ளேயும் பல ஒற்றுமைகள் இருக்கின்றன. அதே போல திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த தியாகராஜ வடிவமானது விஷ்ணு தன்னுடைய மார்பில் சிவனுடைய அந்த வடிவத்தை வைத்து பூஜிப்பதாகவும் அது தியானத்தின் வடிவமாகவும் கருதப்படுகிறது. யோக சாதகர்கள், குறிப்பாக சிவராஜ யோகம் போன்ற ஆழ்ந்த யோக பயிற்சிகளில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு இந்த கோயில்களை அறிந்து கொள்வது என்பது தாங்கள் சார்ந்த அந்த யோகம் தியான முறைகளில் இன்னும் பல புதிய கோணங்களை திறப்பதாக இருக்கும். அதே போல திருவாரூர் கோயிலுக்குள்ளேயே ஹாட்டகேஸ்வரம்ங்கிற ஒரு சன்னதி இருக்கு. அந்த ஹாட்டகேஸ்வரம் சன்னதிக்குள்ள போனீங்கன்னா உள்ள கருவறை ஒன்றுமே இருக்காது. அது ஒரு சிறிய குழி போல இருக்கும், ஒரு பிட்டு மாதிரி இருக்கும். அந்த ஹாட்டகம் என்பது பொன், தங்கத்தை குறிப்பதற்கான சொல். இந்த இடத்தில் அமர்ந்து, அதாவது அமாவாசை கழிந்து மூன்றாம் நாள் பிறை நிலவின் பொழுது தியானம் செய்வது என்பது சந்திர கலையை, சோடச கலை என்றெல்லாம் தியான மரபில் கூட கூறப்படுகின்ற பல்வேறு பயிற்சிகளுக்கு அது தோதுவான ஒரு இடம் என்று குறிப்பால் நமக்கு தெரிய வருகிறது. ஆனால் இது போன்ற புரிதல்கள் பெரும்பாலானோருக்கு இல்லாத காரணத்தினால நம்ம யோக தியான மரபுகளை குறித்து, அதே போல கோயில்களுக்குள்ள இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சிற்ப வடிவ அமைதிகளிலும் கூட நமக்கு தெரிந்து பல தெய்வங்கள் தாமரை மலரின் மீது அமர்ந்திருக்கக்கூடியது. பொதுவாக நம்மளுடைய குறியீட்டு மரபுல தாமரையினாலே ஒரு செழுமையையும் வளமையும், அதாவது ஆங்கிலத்தில் சொல்லணும்னா ப்ராஸ்பரிட்டிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவோம். இந்த ப்ராஸ்பரிட்டியை காண்பிக்கிறதுக்காக தான் தாமரைன்னு சொல்லக்கூடியது. ஆனாலும் யோகத்தில் தாமரை அப்படிங்கிறது மிக முக்கியமான குறியீடு. மலர்தல், அதாவது யோகத்திலும் தியானத்திலும் நாம் மலர்ந்து பட்டிருக்கக்கூடிய அந்த நிலையை குறிப்பதனால தாமரை எல்லா தெய்வங்களும், பெரும்பாலான தெய்வங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு பீட்டமாக, அதாவது பத்ம பீட்டம்னு வடமொழியில சொல்லுவாங்க சமஸ்கிருதத்துல, அந்த பத்ம பீட்டத்துல அமர்ந்திருக்கக்கூடிய இறை திருமேனிகளை பார்க்கும் பொழுது பொதுவாகவே வெளிப்படையாகவே நமக்கு ஒரு தியானம் சார்ந்த ஒரு குறியீட்டுத்தன்மை அதுல கிடைக்குது. இது போல நடராஜர் திருமேனியாக இருக்கட்டும், திருமாலனுடைய கிடந்த கோலம், இந்த தியாகராஜ சுவாமியை திருவாரூரில் அமர்ந்து ஆடல்னு சொல்லுவோம். அதே போல திருமாலுக்கு உரிய கோலம் சயன கோலம், அதாவது கிடந்த கோலம், அதை கிடந்த ஆடல்னு கூட சொல்லுவாங்க. ஏனென்றால் அவர் படுத்திருக்கக்கூடிய பாற்கடலின் அலைகளுக்கு தகுந்தவாறு விஷ்ணு ஆடுகிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய மரபுகள் கூட உண்டு. அவருடைய கிடந்த கோலத்தை அரிதுயில் என்று, அதாவது உலகத்தினுடைய அனைத்து தன்மைகளையும் அவர் உள்ள தன் அகத்திற்குள்ளே அவர் அதை நிகழ்த்தி பார்க்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர்னு திருமாலுடைய வடிவத்திற்கு விளக்கங்கள் கொடுப்பாங்க. இது போன்ற பல குறியீட்டு தன்மைகளை கொண்டதுதான் நம்முடைய ஆலயங்கள். இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். குறிப்பாக தியான யோக மரபுகளில் ஈடுபாடு கொண்டவர்களுக்கு முக்கியம்னே நான் நினைக்கிறேன்.